லண்டனில் நிகழ்ந்தது புனித தாமஸ் மூரின் பிறப்பு. லண்டனில் நிகழ்ந்தது புனித தாமஸ் மூரின் பிறப்பு. கத்தோலிக்க விசுவாசத்தை காக்க தன் சிரதை சிரசை தந்ததுதான் இவரின் சிறப்பு. லண்டனில் நிகழ்ந்தது புனித தாமஸ் மூரின் பிறப்பு. கத்தோலிக்க விசுவாசத்தை காக்க தன் சிரசை தந்ததுதான் இவரின் சிறப்பு. இவர் லண்டனில் சட்டம் படித்து சர் பட்டத்தை வாங்கினார். இவர் லண்டனில் சட்டம் படித்து சர் பட்டத்தையும் வாங்கினார். கத்தோலிக்க விசுவாசத்தை இவர் தன் தலையில் வைத்து தாங்கினார். இவர் தத்துவ வித்தகத்தையும் படித்தார். இவர் தத்துவ வித்தகத்தையும் படித்தார். விஞ்ஞான உலகில் ஒரு மெய்ஞானியாக வாழத் துடித்தார். இவருக்கு கிடைத்தது எட்டாம் கென்றி அரசவையில் மந்திரி பதவி. இவருக்கு கிடைத்தது எட்டாம் கென்றி அரசவையில் மந்திரி பதவி. இவர் கென்றி அரசருக்கு பல விதங்களில் செய்தார் உதவி. ஏற்கனவே திருமணமான எட்டாம் கென்றி திருத்தந்தையிடம் இரண்டாம் திருமணத்திற்கும் அனுமதி கோரினார். ஏற்கனவே திருமணமான எட்டாம் கென்றி திருத்தந்தையிடம் இரண்டாம் திருமணத்திற்கும் அனுமதி கோரினார். திருத்தந்தை இரண்டாம் திருமணத்திற்கு அனுமதி கொடுக்க மறுத்ததால் அவரும் திரு அவைக்கு எதிரியாக மாறினார். இவர் கத்தோலிக்க திரு அவையில் ஒரு பகுதியை பிரித்தார். இவர் கத்தோலிக்க திரு அவையில் ஒரு பகுதியை பிரித்தார். இங்கிலாந்திலுள்ள திரு அவை சொத்துக்களையும் பறித்தார். இங்கிலாந்தில் இருந்த திரு அவை ஆங்கிலிக்கன் சபையாக மாறியது. இங்கிலாந்தில் இருந்த திரு அவை ஆங்கிலிக்கன் சபையாக மாற்றினார். பெரும் தவறு செய்த இவரையும் அரச அடிமைகள் போற்றினர். இங்கிலாந்தில் இருந்த திரு அவையை ஆங்கிலிக்கன் சபையாக மாற்றினார். பெரும் தவறு செய்த இவரையும் அரச அடிமைகள் போற்றினர். தாமஸ் மூரோ ஆங்கிலிக்கன் சபைக்கு மாற மறுத்தார். நம் தாமஸ் மூரோ ஆங்கிலிக்கன் சபைக்கு மாற மறுத்தார். தாமஸ் மூர் ஆங்கிலிக்கன் சபையை அடியோடு வெறுத்தார். தாமஸ் மூருக்கு எட்டாம் கென்றிக்கும் வந்தது பகை. தாமஸ் மூருக்கு எட்டாம் கென்றிக்கும் வந்தது பகை. எட்டாம் கென்றி தாமஸ் மூருக்கு தந்தது சிறை. அரசு படை நம் தாமஸ் மூரை சித்திரவதை செய்தது. அரசு படை நம் தாமஸ் மூரை சித்திரவதை செய்தது. மூ மூர் ஆங்கிலிக்கன் சபையில் சேர மறுத்ததால் அரசு அவரின் தலையையும் கொய்தது. தாமஸ் மூர் கத்தோலிக்க விசுவாசத்தை கட்டி காக்கவே மரித்தார். தாமஸ் மூர் கத்தோலிக்க விசுவாசத்தை கட்டி காக்கவே மரித்தார். அவன் தலையை வெட்ட வந்த கேடிகளை பார்த்து தன் தாடியை விட்டுவிடுங்கள் என்று நகைச்சுவையாக சொல்லி சிரித்தார்.
தாமஸ் மூர் கத்தோலிக்க விசுவாசத்தை கட்டி காக்கவே மரித்தார். அவர் தன் தலையை வெட்ட வந்த கேடிகளை பார்த்து தன் தாடிகளை விட்டுவிடுங்கள் என்று நகைச்சுவையாக சொல்லி சிரித்தார். புனித தாமஸ் மூர் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு விலையாக தன் தலையை தந்தார். புனித தாமஸ் மூர் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு விலையாக தன் தலையை தந்தார். எட்டாம் கென்றி தாமஸ் மூர் கொல்லப்படுவதைக் காண நேரில் வந்தார். தாமஸ் மூரின் கத்தோலிக்க விசுவாசம் எட்டாம் கென்றியையே வென்றது. தாமஸ் மூரின் கத்தோலிக்க விசுவாசம் எட்டாம் கென்றியையே வென்றது. தாமஸ் மூரை எட்டாம் கென்றியின் அகம்பாவம்தான் கொன்றது. தாமஸ் மூரின் கத்தோலிக்க விசுவாசம் எட்டாம் கென்றியையே வென்றது. தாமஸ் மூரை எட்டாம் கென்றியின் அகம்பாவம்தான் கொன்றது. மறை சாட்சிகளின் குருதி உலகை வெல்லப்போவது உறுதி. மறை சாட்சிகளின் குருதி உலகை வெல்லப்போவது உறுதி.